வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாத டெக்ஸ்டைல்ஸ் இருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டோலா சில்க்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறது.
கலர் கோல்டன் கலர் உங்களுக்கு நேவி ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தா உங்களுக்கு.
ப்ளூ கலரும் கலந்த மாதிரி சாரீ. இந்த சாரியில் ஃபுல்லாக உங்களுக்கு சில்வரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து த்ரெட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட்டில் கொடுத்துருக்காங்க. சாரீ ரொம்பவே அழகாக இருக்கும். சாரீக்கு உண்டான ப்ளவுஸ் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. பார்த்துட்டு இருக்கிற சாரீ பார்த்தா உங்களுக்கு டோலா சில்க்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ப்ரைஸ் உங்களுக்கு 350 தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் பார்த்தா உங்களுக்கு பிங்க்கு.
சாரீ பார்த்தா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கோல்டன் கலர் தான். பார்டர் மட்டும் உங்களுக்கு மாறி மாறி வரும். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்வரில் வந்திருக்கு. பார்டர் மட்டும் தான் உங்களுக்கு பிங்க்கு ப்ளூ அந்த மாதிரி வரும். ப்ரைஸ் உங்களுக்கு 350 தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் பார்த்தா உங்களுக்கு பர்பிள் கலர்.
பார்டர் வந்து பர்பிள் கலரில் வரும். ப்ரைஸ் உங்களுக்கு 350 தான். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரீ எடுத்துக்கலாம். இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. இது வந்து சைடாக உங்களுக்கு வந்திருக்கு. இதில் உங்களுக்கு ஃபுல் சாரியாக வந்திருக்கு. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஜாயிண்ட் கிடையாது, ஃபுல் சாரீ. பல்லு டிசைன் இருக்குது. ப்ரைஸ் உங்களுக்கு 350 தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்குது, ஃபுல் சாரியாக வந்திருக்கு. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பார்டர் வந்து மயில் கழுத்து.
கலர் சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் கலர் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கோல்டன் கலர் தான் சாரியாக வந்திருக்கு. சாரிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது, பல்லு டிசைன் மட்டும் கிடையாது, ப்ளவுஸ் இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் கோல்டன் கலர். இந்த கலர் பிடிச்சது எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா dark violet colour. Violet colour உங்களுக்கு கோல்டன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியில் உங்களுக்கு 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும். சென்டரில் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போகும், வெளியே தெரியாது. சாரியில் உங்களுக்கு பார்டர் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. Dark violet colour. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. சாரியோட ப்ளவுஸு. ப்ரைஸ் உங்களுக்கு 350 தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
கலர் ஆரஞ்சு கலர் உங்களுக்கு.
உங்களுக்கு பிங்க் கலரும் கலந்த மாதிரி சாரீ பார்த்துட்டு இருக்கிற சாரீ பார்த்து உங்களுக்கு டோலா சில்க்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ப்ளவுஸ் பார்த்தா உங்களுக்கு கலம்காரி டிசைனில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. பல்லு டிசைன் கிடையாது, ப்ளவுஸ் மட்டும்தான் இருக்குது. 6 மீட்டர்ஸ் கரெக்டாக இருக்கும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர். ஒயிட் கலர் உங்களுக்கு ரெட்
ரெட் கலரும் கலந்த மாதிரி சாரீ. ரொம்பவே அழகான ஒரு கலர், சாஃப்டாக தான் இருக்கும் இந்த சாரீ. பார்த்துட்டு இருக்கிறது டோலா சில்க்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சாரியில் உங்களுக்கு 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். சாரியில் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ப்ளைனாக கொடுத்துருக்காங்க.
இந்த சைடில் உங்களுக்கு ப்ளவுஸு ப்ளைனாக வந்திருக்கு. ப்ளவுஸு ப்ரைஸ் உங்களுக்கு 350 தான். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரீ எடுத்துக்கலாம். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு எல்லோ கலரும் ஸ்கை ப்ளூ கலரும் கலந்த மாதிரி சாரீ.
நெக்ஸ்ட் பார்த்தா எல்லோ கலர்.
சாரியில் பார்த்துட்டு இருக்கிற சாரீ பார்த்தா உங்களுக்கு டோலா சில்க்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கான்னு பார்த்துடலாம். சாரியில் ப்ளவுஸ் கிடையாது, ரன்னிங் ப்ளவுஸ் வந்திருக்கு. இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
கிரீன் கலர் லெக்ஸோனா
க்ரீன் உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரும் கலந்த மாதிரி சாரீ. சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கான்னு பார்த்துடலாம். ஃப்ளவர் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஐவரி கலரில் ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும். சாரியில் ப்ளவுஸ் வந்து பிளைனாக கொடுத்துருக்காங்க, பார்த்துடலாம். இதுதான் சாரீக்கு உண்டான ப்ளவுஸு. இதுதான் சாரியோட ப்ளவுஸு, பிளைனாக கொடுத்துருக்காங்க. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கலர் நல்ல ஒரு டார்க் ஆஷ் கலர், உங்களுக்கு பார்டர் பார்த்தா உங்களுக்கு ரெட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் பார்த்தா உங்களுக்கு
சாரீக்கு ப்ளவுஸ் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ப்ளவுஸ் இருக்கும். இதுதான் சாரியோட ப்ளவுஸு. நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரீ எடுத்துக்கலாம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தாச்சு.
கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோலா சில்க்ஸ் தான் பார்த்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய டோலா சில்க்ஸ் தான் நம்ம பார்த்துருக்கிறது. இந்த கலரில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் என்ன கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.